ஏம்மா ஏன் குழந்தை அழுதுட்ருக்கான், என்னாச்சு? இங்கே வாடா செல்லம், வா வா வா. ஏன்டா அழுகுறீங்க? ஆம்பளை பிள்ளைங்க என்றைக்குமே அழக்கூடாது, சரியா? ம் ம் இந்தா. என்னப்பா தம்பி என்னாச்சு? Are you okay? எக்ஸாம்லாம் நல்லா பண்ணியிருக்கல, ஏன் என்னாச்சு? கமான் my பாய், இதுக்கெல்லாம் யாராச்சும் அழுவாங்களா? தைரியமாக இருக்கணும். ஆம்பளை பிள்ளைங்க என்றைக்குமே அழக்கூடாது, ஓகேவா? நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு போய் படி போ. என்ன தம்பி, யார் ஃபோனில்? உன் ஃப்ரெண்டா? ஏய் இந்தாடி, மார்க்கெட்லேருந்து பையனுக்கு பிடிச்ச கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், அவன் கேட்குற மாதிரி சமைச்சு கொடு, ஓகேவா? இந்தா. ஆ அப்புறம் அவன் ஏதோ சொல்லுவானே, மசாலா கொஞ்சம் தூக்கலாம், அது மாதிரி பண்ணி கொடு, புரியுதா? நான் அப்படியே டவுனுக்கு போயிட்டு வரேன். அன்னைக்கு ஒரு பைக்கை ஆசைப்பட்டு கேட்டான்ல, அதை எப்படியாவது இஎம்ஐலையாச்சும் வாங்கி கொடுத்துடணும். அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், நான் சஸ்பென்ஸாக அவன்கிட்ட காட்டிக்கிறேன், ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏய் நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீ என்னடி இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்க? ஆமாம், நம்ம புள்ள எங்க? ஏய் என்னடி ஆச்சு, ஏண்டி அழுற? என்னடி நம்ம பிள்ளைக்கு சொல்றி, என்னடி ஆச்சு நம்ம பிள்ளைக்கு? ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சொல்றி, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்னாச்சு? ஐயோ கடவுளே, ஏன்டா அழுகுறீங்க? ஆம்பளை பிள்ளைங்க என்றைக்குமே அழக்கூடாது, சரியா? தைரியமாக இருக்கணும். ஆம்பளை பிள்ளைங்க என்றைக்குமே அழக்கூடாது, ஓகேவா?
நம்ம தான்மா தப்பு பண்ணிட்டோம், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். ஆம்பளை பிள்ளைங்க அழக்கூடாது, ஆம்பளை பிள்ளைங்க அழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தோமே. என்னைக்காவது ஒரு நாள் பொம்பளை பிள்ளைய அழ வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்கோமாமா? நமக்கு வலிக்கிற மாதிரி தான்ப்பா பொண்ணுங்களுக்கும் வலிக்கும்னு சொல்லி வளர்க்காம விட்டுட்டோமேம்மா. பொம்பளை பிள்ளை மாதிரி அழக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லி வளர்க்குறோம். ஆனால் பொம்பளை பிள்ளைய அழ வைக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லி வளர்க்குறது இல்லைம்மா. அதுதான் நம்ம பண்ண தப்பு. தப்பு பண்ணிட்டோம்மா, தப்பு பண்ணிட்டோம்.